ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குழம்பு தான். ஸோ அதுக்கு தேவையான பொருள் வந்து பெப்பர், சீரகம், சோம்பு, கல்பாசி, மிளகா, தனியா, மராட்டி மொக்கு, ஏலக்காய், கிராம்பு. இது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது தீஞ்சு போய் பிளாக்காக மாறிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த மசாலா மட்டும்தான் சிக்கன் குழம்புல ஆட் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தாராளமாகவே நிறையவே விட்டுக்கிறேன். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா டைரெக்டாக நம்ம மசாலா எதுவுமே போடாமல் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் அரைச்சி வச்சுருக்க ஒரு கப் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுவும் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சதை நான் போட்டுக்கிறேன். தக்காளியும் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். போட்ட மஞ்சத்தூள் கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எடுத்து இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு எவ்வளோ தேவையோ நான் அதை மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. மசாலா கூடவே நான் ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். தயிர் போட்டதுக்கு அப்புறமா சிக்கனையும் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணும் போது அது மேலே ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா உள்ளே போகும். ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான காரமான chicken kurma ready. Thanks for வாட்சிங்.